எங்கட சாட்சியிட மகள், எங்கட பெரியம்மோட மகள், நாங்க பேச்சு வழக்குக்கு எப்படி இன்னைக்கு நாங்க பழகி இருக்கிறோம்? சாட்சியிட மகளுக்கு வயசு குறைவாக இருந்தால் தங்கச்சி என்றோம், வயசு கூடவாக இருந்தால் தாத்தான்றோம். பெரியம்மோட மகள்மாருக்கு வயசு கூடவாக இருந்தால் தாத்தான்றோம், வயசு குறைவாக இருந்தால் தங்கச்சி என்றோம். இப்படித்தான் நாங்கள் பழகி இருக்கிறோம். நாங்கெல்லாம் ஒன்றுக்குள் ஒன்றுமே பழகுறோம். ஆனால் இஸ்லாத்தினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களோட உம்மோட தங்கச்சி சாட்சி, சாட்சியிட மகள்மார் எங்களுக்கு திருமணம் முடிக்கலாம், பெரியம்மோட மகள்மார் எங்களுக்கு திருமணம் முடிக்கலாம்னு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்டா. அதுக்கு ஒப்போசிட்னா எங்களோட சொந்த தாத்தா தங்கச்சிமாரோட இருக்கிற மாதிரி அவங்களோட இருக்க முடியாது. இன்னைக்கு ஆக பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அஜ்னபியத் மஹரமியத் என்ற பாடம் வார நேரத்தில் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க ஆட்கள். அடுத்த பொம்பளோட பேசப்படாது, முன்னூறு பொம்பளோட பேசப்படாது, தெரியாதவங்களோட பேசப்படாது, எல்லாம் ஓகே. ஹசரத் நீங்க சாட்சியிட மகளோட பேச வேணாம். நீங்கள் ஏன்னா சின்னத்துல நம்ம வளர்க்குற நேரத்திலே தங்கச்சி தாத்தா அப்படி சொல்லி சொல்லி வளர்ந்து வளர்த்துட்டோம். இப்போ என்ன பிரச்சனை அன்புக்குரிய சகோதரர்கள், இஸ்லாத்துல வந்து மஹரம் இல்லாத பெண்களோட பேசக்கூடாதுன்னு எங்கேயும் தடை அல்ல. தேவைக்கு பேசலாம். இப்போ இன்னைக்கு வந்து பல பல சட்டங்கள் இருக்கு, தேவைக்கு பேசலாம். இப்போ எது கூடாதென்றால் மஹரமான ஆட்களோட தனி கேளும், பிரச்சனை இல்லையே. இப்போ எங்களோட உம்மாவோட தனி கேளும், எங்களோட தாத்தா தங்கச்சி மாரோட தனி தனி கேளும். ஆனால் அதே நேரத்தில் சாட்சியிட மகளோட தனி கேளுமா, பெரியவமான மகளோட தனி கேளுமா? தனியே கேளாது. இப்போ அதே நேரத்தில் இன்னைக்கு எங்களோட சமூகத்தில் என்ன நடக்குதுண்டா, சாட்சியிட பிள்ளைகள் பெரியம்மோட பிள்ளைகள் அப்படி நாங்கள் தாத்தா தங்கச்சி மாதிரி பழகுறோம். இப்போ ஒரு கிளாஸ் ஒன்று போகணும், கிளாஸ் ஒன்றுக்கு போகணும். அப்போ நான் தான் எங்களோட வீட்டில் ஆம்பளைன்னு வைங்களேன், சாட்சி வந்து சொல்லுவா தங்கச்சை கூட்டு போ கிளாஸுக்கு, நேலுமா? ஏலாது. அவங்க பருவ வயது அடைஞ்சு அடைஞ்சிட்ட ஒரு தங்கச்சன்னா அவங்கள கூட்டு போக இயலாது. பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, வா நீ தான் ஒரு ஆம்பளை, எங்க மகளை கூட்டு, மகள்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு தாத்தா கூட்டு வந்து விட்டு விட்டுட்டு வாண்டுவான். அப்ப எங்கட நாட்டினுடைய பேச்சு வழக்குல பெரியமோட மகளுக்கு தாத்தாண்டு சாட்சியிட மகளுக்கு தங்கச்சின்னு சொல்லப்பட்டாலும் அவங்க எங்களுக்கு மஹரம் அல்ல, அவங்க அஜ்னபி தான். இஸ்லாத்துல அவங்கள திருமணம் முடிக்கிறதுக்கு ஒருத்தர் ஓகேன்னா ஓகே, இஸ்லாத்துல ஹலால். எனவே நாங்கள் அந்த சட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது வைத்தியர்கள் வைத்திய அதாவது வைத்தியம் இன்றைக்கு சயின்ஸ் வந்து நிரூபிக்கிறது, அதை ஏற்றுக்கொள்றதா இல்லை, அது வேறு சப்ஜெக்ட். ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையில திருமணம் முடிக்க ஓகே முடியுமாண்டா முடியும், சாட்சியிட மகள் பெரிய மகள் முடிக்கலாம். எனவே சகோதரர்களே, நாங்கள் இந்த உறவுகளை பார்க்கிற நேரத்தில் கல்யாணம் முடிக்கிற டைமாக இருக்கலாம், சொத்து பங்கீடுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாங்கள் நினச்சிக்கொண்ட சாட்சியும் நாங்கள் நினச்சிக்கொண்ட பெரியமாவும் அது இஸ்லாத்துக்கு சரி வராது. இஸ்லாம் சொல்ற மெத்தடை பாருங்க. நாங்கள் தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ சிங்களத்திலேயோ வேண்டிய ஒரு உறவை வச்சு அழைச்சிட்டு போயிடலாம். ஆனால் இஸ்லாம் தெளிவாக சொல்லுது, உம்மாட தாத்த தங்கச்சிமாருக்கு ஹாலான்னு ஒரு பேர் சொல்லுது, வாப்பாவுடைய தாத்த தங்கச்சிமாருக்கு அம்மத்தன்னு பேர் சொல்லுது. பாருங்க, ரெண்டு பேருக்கும் டிஃபரெண்டான பேர் இஸ்லாத்துல பாவிக்கப்பட்டிருக்குது, குர்ஆன்ல அந்த பேர் வருது. எனவேதான் நாங்க இந்த விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். இந்த நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன லிஸ்ட்டுகளை திருமணம் முடிக்க முடியாது, இப்ப சொன்ன லிஸ்ட்டை திருமணம் முடிக்கலாம். ஓகே தானே? ரைட்.